இந்த விருதை வழங்குவதற்கு இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இன்முக தென்றலாய் எப்போது நாங்கள் ஓர் உதவி என்று கேட்டாலும் எண்ணற்ற உதவி என்று கேட்டாலும் இன்முகம் மாறாமல் எங்களுக்கு உதவக்கூடிய வள்ளலாய் விளங்கக்கூடிய கே இ பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தமிழ் சிந்தனை பேரவையின் இனிய வந்தனத்தை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்குகின்றோம். இந்த நிகழ்விற்கு முதலாக நாங்கள் அனுமதி கோரிய போது பெருமிதத்துடன் இப்படிப்பட்ட சமுதாய நிகழ்வை நீங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், அவசியம் வருகை புரிந்து விழாவில் பங்கெடுத்து விருதுகள் வழங்கி சிறப்பிப்போம் என்று உறுதி கூறியதோடு அல்லாமல் இங்கே வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஐயா கே எஸ் மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக இனிய வந்தனத்தை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்குகின்றோம். இதற்கெல்லாம் எங்களுக்கு முதுகெலும்பாக எங்களை அழைத்து சென்று இந்த நிகழ்வை இத்தனை சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஞானசேகரன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் எங்களுடைய இனிய வந்தனம். மற்றும் இந்த அரங்கத்தை நிறைவு செய்யும் வகையிலே ஆர்ப்பரிக்கும் வெள்ளம் போல இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய வந்தனம். இப்போது இலக்கிய சிற்பி விருதும் அதனைத் தொடர்ந்து ஒரு சாதாரண மீன் சில்லி கடை நடத்தக்கூடிய தம்பதிக்கு மகளாக பிறந்து ஒன்பதாவது வகுப்பு படிக்கக்கூடிய பிருந்தா அவர்கள் சிலம்பாட்ட போட்டியில் சர்வதேச அளவில் நேபாளம் சென்று தங்கப்பதக்கம் வென்று சாதித்ததை பாராட்டும் விதமாக அவருக்கு அர்ஜுனா விருதும், அந்த சிறுமியிடம் இருக்கக்கூடிய திறமையை அடையாளம் கண்டு தமிழ் சமுதாயத்திற்கும் விளையாட்டு உலகத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அடையாளப்படுத்திய எளிய மனிதராக இருந்தாலும் அளப்பரிய சாதனையை செய்தவராகிய விஜய் பாபு அவர்களுக்கு துரோணர் விருதும் வழங்கி கௌரவிக்க இந்த தமிழ் சிந்தனை பேரவை முன்னெடுத்து செல்கிறது. இந்த விழா என்பது சமுதாய பங்களிப்பை செய்பவர்களுக்கு ஊக்கம் உடையதாக, வழிகாட்டுதல் உடையதாக இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அழைக்கும்போது நீங்கள் தவறாமல் வருகை புரிந்து இதே போல சிறப்பு செய்ய வேண்டும் என்பதையும் எங்கள் கோரிக்கையாக இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்போது விருது வழங்கலாம். ராமச்சந்திரன் வாங்க.
தமிழ் எழுத்துலகம் போற்றும் விதமாக நூல்கள் பல படைத்து தமிழ் இலக்கிய உலகிற்கு வழங்கிய எழுத்தாளர் முனைவர் C Ramachandran M A MPhil P H D அவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சாதனையாளர் விருதில் இலக்கிய சிற்பி விருது உங்கள் பலத்த கரவொலிக்கிடையே வழங்கப்படுகின்றது. ஐயா மூர்த்தி ஐயா அவர்கள் இந்த கேடயத்தை வழங்குவார்கள். அவருக்கு நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பதக்கம் வழங்கி பெருமைப்படுத்துவார்கள். தமிழ் சிந்தனை பேரவையின் சார்பாக அதன் தலைவராக அடியேன் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றேன். பலத்த கரவொலி எழுப்பிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அர்ஜுனா விருது பெறுவதற்கு செல்வி பிருந்தா அவர்களை மேடைக்கு உங்கள் கரவொலிக்கிடையே அழைக்கின்றோம். அடுத்து விஜய்பாபு அவர்களுக்கு துரோணர் விருது வழங்கப்படுகின்றது. இவரைப் போல ஒவ்வொருவரும் தலை சிறந்த ஆசானாக திறமை உள்ளவர்களை அடையாளம் கண்டு விளையாட்டு உலகிற்கும் இந்த தமிழ் சமுதாயத்திற்கும் எடுத்துக்காட்டாய் விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விழாவில் விருது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு கே இ பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவையின் செயலாளர் கமலசேகரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள்.
கே எஸ் மூர்த்தி ஐயா அவர்களுக்கு அடியேன் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கின்றேன். பலத்த கரவொலி எழுப்பிடுமாறு அரங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். போட்டுறாங்க.